ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு பன்னீர் பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கல் மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு சாஃப்டான உருண்டை உருட்டிட்டிங்கன்னா நம்ம பரோட்டா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் மாவு பிசைஞ்சிட்டேன். இதை அப்படியே வச்சிடலாம். இந்த தேவையானலாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவை அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. 200 கிராம் பன்னீர் பாக்கெட் இருக்கு இல்லையா, அதுதான் நான் ஒன்று எடுத்திருக்கேன். பன்னீரை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் சீவுற வச்சுருக்கல, அதில் சின்ன சின்ன பீஸாக துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு பொழு பொழுன்னு துருவியாச்சு. இப்போ இது கூட ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமாக. அந்த வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. இது கூட காரத்துக்காக கொஞ்சமாக நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கிறலாம். இது கூட நான் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அது இல்லாதனால நான் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சியை வந்து கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கோங்க, இல்லை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நான் நறுக்கிட்டு இஞ்சி இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு இதாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம சப்பாத்தி மாவை பார்க்கலாம். சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. பெரிய பெரிய உருண்டைகளை நம்ம உருட்டிக்கலாம். சின்ன உருண்டையாக உருட்டினோன்னா நமக்கு வந்து உள்ளே மாவு வச்சு தேய்க்க முடியாது. அதில் கொஞ்சம் பெருசாக உருட்டிட்டு தேய்ச்சி நம்ம உள்ளே வந்து மசாலா வச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவோடய மடிச்சிங்கன்னா ஒரு பக்கம் கனமாகவும் ஒரு பக்கம் லேசாகவும் இருக்கும், ஒரே ஈவனாக வராது. அதனால் இப்போ வச்சுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பன்னீர் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து உருட்டிட்டு இந்த மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் நம்ம அப்படியே சுற்றி விட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை ஒன்று போல் ரவுண்டாக தேய்ச்சி விட்டுட்டு இதை சப்பாத்தி பரோட்டா பரனில் தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கனமாகவே தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வெந்து வரும். உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா 2 லேயராக பிரிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி மாவு தொட்டுட்டு நல்லா ரவுண்டு ஷேப்பாக தேய்ச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக தேய்ச்சிட்டோம்னா நம்ம உள்ளே வச்சுருக்கிற மசாலா எல்லாமே வெளியில் வந்துடும். கொஞ்சம் கனமாக இருந்துச்சுன்னா மசாலா வெளியில் வராமல் நல்லா நமக்கு லேயராக கிடைக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி நம்ம தேய்ச்சிடலாம். நீங்கள் தேவைன்னா இந்த மாதிரி 4-5 சப்பாத்தியை செஞ்சு தட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம். இப்போ நான் ஒரு 2-3 சப்பாத்தி வந்து சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தோசைக்கல்ல அடுப்பில் சூடு பண்ணியிருக்கிறேன்.
இது நல்லா பன்னீர் மசாலாலாம் உள்ளே வச்சுருக்கறனால ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்டாலே நமக்கு வந்து நல்லா ஃபில்லிங் ஆகிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம தேய்ச்சி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ சப்பாத்திங்களை போட்டு ஓரத்தில் பூரா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மிலே வச்சுட்டு ஓரங்களை எண்ணெய் ஊற்றி ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துடலாம். சிம்மிலே வச்சு சுடுங்க, அப்போ தான் ரெண்டு பக்கம் மாவு எல்லாமே உள்ளே இருக்க வெங்காயம்லாம் வெந்து வரணும் நமக்கு. நல்லா சிம்மிலே வச்சுட்டு ஓரங்களை எண்ணெய் ஊற்றி நல்லா புசு புசுன்னு வர மாதிரி நம்ம சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நமக்கு வந்திருக்கு. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே லேயர் பரோட்டா, ஆலு பரோட்டா இந்த மாதிரி நிறையா பரோட்டா ரெசிபி போட்டிருக்கோம். நிறைய ரெசிபிஸ் இருக்குது. குழம்பு, கூட்டு வகைகள், பலகாரம், பிரியாணி வகைகள், எல்லா வகையான பிரியாணியுமே இருக்குது நம்ம சேனலில். காளான் பிரியாணி, இறால் பிரியாணி, எல்லா வகையான பிரியாணி ரெசிபிஸுமே இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லா பரோட்டாவும் சுட்டு எடுத்துட்டோம். இந்த பரோட்டாவுக்கு வந்து நான் வெறும் தயிர் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து லைட்டாக சால்ட்டும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பிச்சு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எப்படி நல்லா லேயராக வந்திருக்குன்னு. நம்ம கனமாக தேய்ச்சி தான் இந்த மாதிரி நமக்கு லேயர் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த லேயர் கிடைக்காது, சாஃப்டாகவும் இருக்காது. இப்போ நமக்கு நல்லா லேயராக நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நான் சப்பாத்திக்கு வச்சது போக மிச்சம் கொஞ்சோண்டு பன்னீர் மிக்சிங் இருந்துச்சு. அதை அப்படியே ஒரு முட்டையில் போட்டு ஆம்லெட்டாக செஞ்சு எடுத்துட்டேன். பன்னீர் சேர்த்ததும் இந்த ஆம்லெட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். பன்னீர் போட்டு ஆம்லெட்டு, சப்பாத்தி இந்த மாதிரி ப்ரெட்டிலலாம் போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நமக்கு பசிக்காது இல்லையா? அப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான பன்னீர் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.